அஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்த கிருஷ்ணர் அனைவரும் அழைத்தும் விதுரர் வீட்டுக்கு வந்தார். விதுரர்கோ ஆச்சரியம் கலந்து அதிர்ச்சி, நம் வீட்டிற்கெல்லாம் கிருஷ்ணா வருவாரா என்று எண்ணியிருந்தார் அல்லவா? ஆதான் கிருஷ்ணரை ஓடி ஓடி கவனித்து பழங்களை கொடுத்து கவனித்தார். இருந்தாலும் அவருக்குள் ஒரு மனக்கலக்கம். பாண்டவர்களுக்காக தூது வந்த கிருஷ்ணரை அரியணைக்கு அடியில் பள்ளம் தோண்டி சிறை பிடிக்க முயன்ற துரியோதனை எண்ணி மனம் கலக்கம் கொண்டார். துரியோதனன் உப்பை சாப்பிட்ட எனக்கும் தெரியாமல் கூட அந்த எண்ணம் வந்துவிடக் கூடாது என்று எண்ணி மிகுந்த கவனத்துடன் கிருஷ்ணரை கவனித்தார். அதையெல்லாம் கவனித்து கிருஷ்ணர் மெதுவாகச் சிரித்தார். விதுரரை நோக்கி, விதுரா, உன் மனக்கலக்கம், உன் தூய அன்பு, உன் பக்தி இவைதான் என் பசியையே ஆற்றிவிட்டன என்று அருளுரைக்கிறார். இறை வழிபாடு செய்யும் போது நம் மனமானது முழுவதுமாக இறைவனை எண்ணி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இறைவன் நமக்கு முன்னுரிமை அளிப்பார் என்று வேதவியாசர் கூறுகிறார்.